மூச்சு நல்லா இல்லை இல்லை.
மூக்கு பிடிச்சிட்டு இருக்கும்.
மூக்கு பிடிச்சிட்டு இழுப்பியான்.
அப்படிதான் இருப்பான். இதை கட்டி விடு. எப்படி கிடந்தாங்க கட்டி விடு. சரி விட்டு.
விட்டுருமா, நான் பார்த்துக்கிறேன், விட்டுருமா, போம்மா.
ஆ யா பாத்துயா
ஆட கிடந்துட்டு போ, விட்டுருமா.
நீ பாட்டுங்க மேலே மோசம் ஆயிட்ட.
நான் தான் இருக்கிறேன், வேற யாரு? இல்லை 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 இல்லை, சிரிக்கலாம் சிரிக்காத. இல்லை இல்லை, மூக்கில் விடுறா.
இந்த தேங்காய் எங்கேயாந்து வாங்க.
தம் கட்டிலு,
நம்ம தேங்காய் தானே.
தம் கட்டிலு. ஆ அப்படி இல்லை. ஆ இந்த மூக்கு.
ஆயிரத்தி
ஆ
இன்னமும் அந்த நாய் பார்த்து மாட்டு கொஞ்சம் குருவிலா கிடச்சி பாரு.
சூப்பர்ப்பா.
இங்கே வந்து கொஞ்சம் சாணி நாட்டத்தை போய்.
அது நீ மாற பண்ணிட்டு நீயே சொல்லு. ஆ இடுப்பு தூக்கு, இடுப்பு தூக்கு, தூக்கு. அப்படியே நிறுத்து, தூக்கு. நெருக்கும். ஆ அப்படி தூக்கு. ம் கை தூக்கு, தூக்கு ஐயா, நல்லா தூக்கு. ம் அதெல்லாம் சரியாயிரும். கீழே வச்சு தூக்கு, கீழே வச்சு தூக்கு. ஆ இப்போ தூக்கு. கை தூக்குப்பா, இடுப்பு தூக்க வேணாம், கை தூக்கு. அப்படி சூப்பர். கை உதறு, அப்படி உதறு. ஆ ம் கால் தூக்கு, கால் தூக்கு, தூக்கு. அப்படியே நிறுத்து. ம் இந்த காலை தூக்கு, தூக்கு. ம் மெதுவாக இருக்கு. ஆ ரெண்டு காலையும் தூக்கு, ரெண்டு காலையும். அப்படி அழகு, சூப்பர்ப்பா. தூக்கு, அப்படியே நிறுத்து, நிறுத்து.
இன்னைக்கு என்ன கிழமைப்பா? போய் இன்னைக்கு என்ன கிழமை?
ஓய். செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை.
ஆ, இன்னைக்கு புதன்கிழமை. கரெக்டுப்பா. சூப்பர்ப்பா. ம்.
என் கோவண சீலை கட்டி விடு.
ம்.
கோவண சீலை கட்டி விடு எப்படி?
ம், சரிப்பா. மூச்சு நல்லா இழுத்து விடு, நல்லா இழுத்து விடு. மூக்கில் அடைக்கலாம் வேண்டாம், மூக்கில் நல்லா இழுத்து விடு, நல்லா இழுத்து விடு, தம் கட்டி இழுத்து விடு. ம்.